ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா போகி பண்டிகை அப்படிதானே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா. பயணம் 100 போனால் என்ன, பாதை 100 ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா இல்ல டா டோய் அப்படின்னு வந்து நம்ம நிறைய பாட்டுகள் வந்து படிக்கும் வைக்கிறோம். ஆனா போகியினுடைய உண்மையான அர்த்தங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல இருக்கிற பழைய கட்டிலு, பழைய மெத்தை, பழைய போர்வை எல்லாத்தையும் தூக்கி தீயிட்டு எரிப்பது அல்ல. நம்ம போகினோன்னா பழைய பொருட்களெல்லாம் தூர போட்டுட்டு புது பொருட்கள் வாங்குறதான் போகி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது வந்து உண்மையான போகி வந்து கிடையாது. ரொம்ப வருஷ காலமா நம்ம வீட்டுல வந்து சில துணிகள், தலை ஆகாத பொருட்களை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா யூஸே பண்ணாம சில இடங்கள்ல அடைச்சு வச்சிருப்போம். அப்போ அந்த இதுல வந்து நிறைய பூஞ்சைகள், இந்த மாதிரியான கிருமி தொற்று நோய்களை உண்டாக்கக்கூடியவை வந்து ஏற்படுறதற்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குமா. ஸோ அதனால அப்பேற்பட்ட பொருட்களை எல்லாமே அதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுவோம். அடிக்கடி வீட்டை க்ளீன் பண்ணும்போது நம்ம மேலோட்டமா க்ளீன் பண்ணுவோமே ஒழிய எல்லா பொருட்களையுமே முழுக்க அந்த வீடையே ஃபுல்லா காலி பண்ணிட்டு க்ளீன் பண்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து கிருமிகளை எல்லாமே வந்து இது பண்றதுக்காக தான் எல்லாரும் எல்லா பொருளையும் இது பண்ணிட்டு வெளிலெல்லாம் ஒயிட் வாஷ்லாம் பண்ணி இந்த பொங்கலோட வந்து பண்றாங்க. ஒண்ணு சரியா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனசுல வந்து எப்பவுமே சரியா இயர் பை இயர் நம்ம இதை தான் சொல்றோம், நம்ம எங்க திருந்தவாமா செய்யறோமா அப்படின்ட்டு சொல்லலாம். நம்ம நீங்களும் சொல்லலாம், நீங்க என்ன கேட்கலாம், பழையபடி பழையபடி நம்ம பண்ண விஷயங்களே தானே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஸோ வந்து என்ன செய்ய, மனித ஜென்மங்கள் தானே நம்ம. அதனால மறுபடியும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்ம மனசுல தோன்றக்கூடிய அந்த அழுக்குகள், அந்த கெட்ட எண்ணங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும்ல, தவறான கருத்து இதெல்லாம். அதை ஸோ அப்பேற்பட்ட எண்ணங்களை எல்லாமே நாம வந்து அகற்றி மீண்டும் ஒரு புதிய மனிதனாக இந்த போகியில வந்து எல்லா கரைகளையும் வந்து நீக்கிட்டு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற அந்த பொங்கல் பண்டிகையில வந்து நம்மள வந்து தூய உள்ளத்தோடு அந்த இனிப்பை வந்து உண்டு, அந்த இனிப்பை பரிமாறி அந்த பொங்கல் போல தித்திப்பான உள்ளத்தோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் வந்து இந்த போகி பண்டிகையினுடைய உண்மையான அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நானும் வந்து தெரிந்து கொண்டேன். சரியா? ஓகே. ஸோ எல்லாருமே வந்து போகி இந்த மாதிரி சூப்பரா வந்து கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பொங்கலையும் வந்து சூப்பரா செலிப்ரேட் பண்ணுங்க. இப்போ வந்து நாங்க வந்து எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா எத்தனை பானைகள் தான் இருந்தாலும் வந்து தை பொங்கலுக்கு வந்து புது பானையில் புத்தரிசி இட்டு புது ஆடை அணிந்து அப்படின்னு சொல்றது வந்து வழக்கம். இப்போ வந்து நம்ம நார்மலாவே எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே வந்து நம்ம புது ஆடை எடுக்கிறத வழக்கமா வச்சிருக்கோம். அதிகமோ குறையோ கூடையோ எல்லா மக்களுமே வந்து ஓரளவு புது ஆடைகள் வந்து எடுக்கிறத வந்து ஆர்வமா வச்சிருக்கோம். ஸோ அந்த விதத்துல இன்னைக்கு வந்து எங்களுடைய பொங்கல் அவுட்ஃபிட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்பதான் வந்து கடைக்கு போக போறேன்.
பாப்பா வந்து வரல. ஏன்னா நேற்று அவ வந்து அவங்க காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பண்ணி ஆடி டிஜேலாம் வச்சு ஆடி அவ வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்களாம். ஸோ வந்து என்ன வந்து ஒரு இது எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கான். இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு எடுத்துகிட்டு வாமா, பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ வந்து நான் அதை வந்து அந்த ட்ரெஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேன். இவர் வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ வந்து கேட்டிருக்காரு. ஸோ இவருக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோ வாங்கிட்டு எனக்கு வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட தான் எப்போவுமே வந்து 10-20 புடவை கெட்டாத புடவைகள் இருக்கும்.
எனக்கு மட்டும் ஏன் ரிலீவ் பண்ற? நானும் உடுக்கச்சில பார்க்கட்டுமே.
அப்படியா? உடுக்க சொல்ல அவர் நேரடியா உங்களுக்கு காட்டுவாரு, பாத்துக்கோங்க. சொன்னாங்க.
உடுத்த பிறகு காட்டுவேன்.
என்ன ட்ரெஸ்ன்னு நீங்க உடுத்தப்புறம் பாப்பாங்க, என்ன கேட்டிருக்கீங்கிறதுக்கு அது சொன்னேன் ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு. அதுதான் ஓகேவா? நல்லா இப்போ கேள்விய ம் ம்
சரி நண்பர்களே, இந்த பொங்கல் திருநாளில் நம்ம யாருக்கும் போதிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி.
இந்த போகியில போகியில ம் ம்.
இந்த போகியில யாரும் ஈஸியாக போதிச்சிடலாம்.
ஆமா, ஒரே ஒரு நிமிஷம். இதே தான் நான் வந்து போதிக்கிறது எங்க வீட்டுக்காரருக்கு சில சில பழக்க வழக்கங்களை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1000 வாட்டி சொல்லியிருக்கேன்.
ஆனால் உள்ளங்களை ஆராய்ந்து பார்த்து எல்லாரும் தான்.
பட் அவர் இன்னும் அதனால அவர் அதை வந்து எக்ஸாம்பிளா சொல்றாரு.
குடிகாரன் வந்து குடிச்சிட்டு ஆடுறான், சிலவங்க குடிக்காமலே ஆடுறாங்க.
Welcome welcome. ம்.
அதனால நம்மளா உள்ளங்களை ஆராய்ந்து பார்த்து திருந்திக்கணும். அடுத்த போகி நமக்கு இன்பமான போகியா இருக்கும்.
அதான் சொல்லுவாங்கல்ல, அதான் அதான் அதுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அத சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடனாய் பார்த்து திருத்தாவிட்டால் திருத்தை ஒழிக்க முடியாது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதே.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
இது வந்து திருடர்களுக்கான பாடல் மட்டும் அல்ல, சரியா? எவ்வளவுதான் திருடன் திருடிக்கிட்டே இருந்தாலும் போலீஸ் அதிக தண்டனை கொடுத்தாலும் உள்ள இருந்துட்டு வெளியே வந்தும் அவன் அகைன் திருட போறான், சரியா? மறுபடியும் தண்டனை வாங்கினாலும் அப்போ அந்த திருடனா சரி வேண்டாம், இனி இந்த லைஃப் வேண்டாம், இந்த லைஃப் நல்லா இல்ல, நம்ம திருடுறதுனால எத்தனை பேர் பாதிப்பு அடைகிறாங்க, எத்தனை குடும்பங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவன் யோசிச்சு அவனா திருட்டை விட்டால் மட்டுமே தான் அந்த திருட்டு ஒழியும். அதே மாதிரி நான் எவ்வளவுதான் நீங்க அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்கன்னு சொன்னாலும், நீங்க என்னதான் என்கிட்ட அது இதுன்னு சொன்னாலும், நான் மனசு வைத்தால் தான் அது நடக்கும், நீங்கள் மனசு வைத்தால் தான் அது நடக்கும். அதே மாதிரி இந்த கெட்ட கெட்ட கமெண்ட்ஸ் நிறைய பேர் நம்ம இதுல இல்ல, நிறைய ஐடியில வந்து நிறைய பேர் போடுறாங்க, நிறைய பேருக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அப்படிங்கும்போது அதுவும் வந்து அவங்களா மனசு வச்சு அவங்க பண்ணுனாதான் முடியும் வழியே.
எடுக்கிறதெல்லாம் பொதுவாய் போகணும், எடுக்கு திருடுற அவசியம் இருக்காது.
ம். அதுக்காக சரி இந்த கருத்துக்கு அது எடுக்கிறதெல்லாம் பொதுவாய் போனாலும் அந்த பாட்டுல இருக்குது. அதுக்காக இப்ப வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தரத்துக்கு தக்கன அதிகமா வந்து உழைச்சு வச்சிருப்பாங்க. நீ கொண்டுட்டு போய் உன் ஏடிஎம் வந்து நான் பின்னெல்லாம் கொடுத்து ஏடிஎம் கார்டை கொடுத்து உனக்கு தேவையான காசெல்லாம் நீனே எடுத்துக்கப்பான்னு கொடுப்பாங்களா? அப்படிதான் நீங்க ஆசைப்படுறீங்க சார்.
இது
நாங்க வந்து கையில கொடுக்கணுமா நண்பர்களே? பொதுவாய் போனால் எடுக்கிற அவசியம் இருக்காதான். எப்படி? ஆஹா, வசமா வந்து மாட்டிக்கிட்டாரு. சரி நண்பர்களே, இப்போ அப்படியே டிராவலில் நம்ம நிறைய பேசியாச்சு. இனிமே நம்ம வந்து கடைக்கு போயிட்டு அதான் சொன்னல பானை, அப்புறம் வந்து தேவையான மஞ்சக்கிழங்கு, அப்புறம் வந்து என்னெல்லாம் வாங்கணுமோ, என்னெல்லாம் நாங்கள் வந்து நாளைக்கு நம்ம இது பண்ணுறதுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வாங்குவோம்னு பார்த்துருக்கோம். அப்புறம் இதை வந்து எல்லாருமே நல்லா நினச்சிக்கோங்க, கிறிஸ்டியன்ஸ், இந்து, முஸ்லீம் அப்படின்லாம் இதை வந்து நினைக்காதீங்க. இது வந்து தமிழர்களுடைய திருநாள். உணவை உண்ணக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் விவசாயியை வந்து பெருமைப்படுத்த போற்றுவதற்காக நினைக்கக்கூடிய ஒரு விழா தான் இந்த தை திருநாள். சரியா? அதனால பொங்கல் திருநாள். அதனால இது எல்லாருமே வந்து மனம் வந்து நீங்க வெளியே வந்து சிறப்பா கொண்டாடிட்டாலும் உங்க வீட்டுக்குள்ளேயுமாவது அந்த பொங்கலை இட்டு அந்த காய்கறிகள் அன்னைக்கு ஒரு சாம்பார் செஞ்சு கட்டாயமா என்ன பண்ணுங்க, சாப்பிடுங்க. சரியா? இப்படி அப்படின்னு பேசுறவங்க அது சொன்னோம்ல, பேசுற வாய் பேசிக்கிட்டே தான் இருக்குமா. செங்கலை வச்சு அந்த வாய் அடைச்சா கூட செங்கல்ல ஓட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா அப்படிம்பாங்க.
விவசாயத்துல ஒரு புரட்சி பண்ணணும்.
அதனால விவசாயத்துல என்ன புரட்சி பண்ண போறீங்க?
விவசாய அதாவது உழவர் பெருமக்கள் பிள்ளைங்க, உழவர் பெருமக்களுக்கு கவர்மெண்டாலான உதவிகளை செய்யணும்.
ம் ம்
அவங்களுடைய நட்டம் ஏற்படும். அந்த திடீர்னு வெள்ளம் வந்துடுது, மழை பெஞ்சிருது, அதில் அவங்கள தூக்கி விடணும்.
ம் ம்
நிறைய நிலங்கள் விவசாயம் பண்ணாமல் கிடக்கு,
அந்த நேரம் வந்து அவங்க வந்து தூக்கி விடணுமா தண்ணிக்குள்ள கிடக்குறவங்கள?
அவங்களுக்கு அந்த உதவி பண்ணணும்.
சும்மா காமெடி நண்பர்களே.
விவசாய நிலங்கள் நிறைய விவசாயம் பண்ணாமல் கிடக்கு.
ஆ ம் அதான் இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, கவர்மெண்ட் பண்ணதோட நீங்க ஒரு இதை எடுத்து நீங்க ஏன் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க போய் விவசாயம் பண்ணலாமே அப்படிம்பாங்க.
அந்த நிலங்கள்லாம் கவர்மெண்ட்டு கையகப்படுத்தி
உங்க பொண்ணை ஏன் அட்வொகேட்டுக்கு படிக்க வச்சீங்க, அக்ரிகல்ச்சர் படிக்க வச்சு விவசாயம் பண்ணலாமே. கண்டிப்பா என்ன சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க.
இல்லை நம்ம இல்லை அதில் ஒரு போல நம்ம சொல்கிற இடத்துல இருக்கிறனால சொல்லிடலாம்.
ஆமா ஆமா சரி, சொல்ற இடத்துல இருக்கோம்.
அந்த இடங்கள்லாம் வாங்கி நிறைய படித்த இளைஞர்கள் இருக்காங்க.
ம் ம்
அவங்கள யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்களோ, எனக்கெல்லாம் ஆர்வம் இருக்குது.
ம்
நிறைய இடம் இருந்துச்சுன்னா
ஆனா வரமாட்டாங்க கண்டிப்பா. எல்லாம் நம்ம சொல்றோம், பட் வரமாட்டாங்க.
நானும் அப்படிதான்.
விவசாய குடும்பத்துல உள்ளவங்களே அவங்க பிள்ளைகள வேற துறைக்கு அனுப்பிட்டு இருக்காங்க.
இல்லை அதுக்கு ஒரு அதான் அந்த இப்போ பாரு, ஈராக்கில் என்ன வளம் தான், சாப்பாடு பொருள் இல்லை.
ஆனா அதுக்கு ரீசன் வந்து அதுதான். ஏன்னா நம்ம நிறைய லாபம்.
என்ன மண்ணெண்ணையும் கச்சா எண்ணெயும் குடிக்க முடியாது.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
சாப்பாடு விவசாயம் தான் முதன்மை என்பதை உலகம் புரிஞ்சுக்கிட்டு. ஆனால் நம்ம இன்னும் கண்ணு மூடிட்டு அலையிறோம். அதுக்கு ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும், அதில் அந்த இப்போ நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பேசுகிறாங்க, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாய நிலங்களை எடுத்து சும்மா அந்த வீடை கட்டுறது, பிளாட் போடுறதெல்லாம் இருந்தால் தடை பண்ணுங்க.
ஆமா
அதெல்லாம் நல்ல ஒரு கொள்கை. விவசாயத்தில் ஒரு மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, இதுவும் விவசாயம் தான்.
ஆமா நண்பர்களே, நாங்கள் விவசாயத்தோடு சேர்ந்த ஒரு தொழில் விவசாயம் அப்படிங்கிறதுலே அது எல்லாமே சேர்ந்ததுதான்.
இதில்
நம்ம படிச்சிருப்போம் விவசாயம்னா என்ன அப்படின்னு சொன்னா இதே தான். அந்த அந்த பயிர்களை எல்லாம் விளைவித்து அதனோடு அதனாக கால்நடைகளையும் வளர்த்து அந்த விவசாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த பொருட்களை வந்து அந்த கால்நடைகள் தின்று, ஸோ வந்து ரெண்டுமே நடக்கும். தெரியுதா? அதுதான் வந்து விவசாயம் அப்படிங்கிறது. ஸோ விவசாயம் பண்ற மக்களுக்கு அதை பத்தி தெரியும். பட் அந்த இடங்களெல்லாம் போய் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. நம்மளுக்கு ஆசையா இருக்கு, சார் அழகா இருக்கேன், நல்லா நெல், வயல்வெளி, வீடு, தென்னை மரம், தோப்புன்னு அது நடுவில் இருக்கணுமே அப்படின்னு சொல்ல தோணுது. பட் வந்து என்னன்னு தெரியல, எல்லாருமே நம்ம வருமானம், அதுக்கப்புறம் என்னது அந்த அடிப்படை தேவைகள்லாம் வசதிகள் வந்து அதிகமாக இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரும்பாலும் தொழில்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே சரி நம்ம நகர்ப்புறத்தை தேடி தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பார்ப்போம், நம்ம சொல்றோம், பட் விவசாயம் இல்லைனாலும் அதிலிருந்து பொருட்கள் வந்து உற்பத்தி இல்லை அப்படின்றாலும் நம்மளால் மனிதனால் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பா வந்துடும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நாம புதுசா போகாட்டாலும் அதை பார்த்துக்கிறவங்களுக்காகவாவது நிறைய திட்டங்கள் சலுகைகளை வந்து அரசு கொடுத்து மேன்மேலும் ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த போகியில வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிடுவோம். பொங்கலையும் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொங்கலாக அமையட்டும்.
நானும்
நண்பர்களே, பானை வாங்குற இடத்துல பாத்தீங்கன்னா கூட்டத்தை பாத்தீங்களா? எங்க வீட்டுக்காரர் வந்து பானை வாங்குறதுக்காக நிக்காங்கோ. பானை அடுப்பு எல்லாமே இந்த இடம் வந்து நம்ம மண்பானையில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். பூ மார்க்கெட்டுக்கு போனீங்களே, பூ மார்க்கெட் எப்படி இருக்குது?
பூ மார்க்கெட் இருந்த இடத்துல தான் இருக்கு.
சார் சார் ரொம்ப காமெடியாப்பா. நண்பர்களே எல்லாரும் கைத்தட்டி சிரிங்க. சரி, பூ மார்க்கெட்ல பூவினுடைய நிலவரங்கள் எப்படி இருக்கின்றது?
பூ மார்க்கெட், பூ மார்க்கெட்டில் எல்லாரும் பூ விற்கிறாங்க.
நிலவரம்னா எப்படி இருக்குதுன்னா எப்படி வியாபாரம் நடக்குன்னு அர்த்தம்.
அதாவது கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் விலை கூட தான்.
ம் ம்
பிச்சி 120, 150, 100, 50, 50, 50 கிராம்.
50 கிராம் நண்பர்களே மார்க்கெட்ல. ஆனா வெளியே நான் வர்ற வழியில நண்பர்களே ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து 50 கிராம் வந்து 100 ரூபாய்க்கு வித்துட்டு போனாரு அரும்பு. ஆனா இங்க வந்து இப்படி சொல்றாங்க, மார்க்கெட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு நண்பர்களே.
இது 20 ரூபா 100.
இப்ப வந்து நம்ம செவ்வந்தி நிறைய வந்து வாங்கியிருக்கோம், வீட்டுல போய் காமிக்கிறேன். அப்புறம் வந்து கலரு செவ்வந்தி இருக்கு இல்லையா, வயலட் கலர், அது வந்து சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க சாரிக்கு மேட்ச். அப்புறம் ரோஸ் பூ, அப்புறம் வெள்ளை செவ்வந்தி, மஞ்சள் செவ்வந்தி, எல்லா செவ்வந்தியுமே வாங்கியிருக்கோம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து ஜீசஸ் போட்டோ எல்லாத்துக்குமே வந்து ஹாரம் கட்டி போடணும். ஸோ அதுக்காகவும் சேர்த்து வாங்கியிருக்கோம் நண்பர்களே. போய் தான் வந்து அதெல்லாமே நான் பண்ணணும். சரி, நீங்க கிளம்பலாம். அதுக்கப்புறம் வந்து நண்பர்களே இந்த வீடியோ மூலமா ஒன்று சொல்லணும்னு இருக்கேன். என்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்றாங்க, அப்படிதானே? ஓகே ஃபைன், பண்ணலாம். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நல்ல நல்ல ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்து நம்ம வந்து மனமுள்ள வாசமுள்ள மலர்களை தான் தலையில் சூட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேவா? இப்போ வந்து ஒரு வீடியோ எடுக்கும் வைக்கும். சரி, அந்த டைம்ல வந்து ஒரு மத்தியான நேரம் எடுக்கும்போது பூ கிடைக்கல, சும்மா வீடியோக்காக ஒரு இது எடுக்க போறோம் அப்படின்னா ஓகே. இந்த பரதநாட்டியம் ஆடுறவங்க எல்லாருமே வந்து சில பேர் வந்து அதை என்ன பண்றாங்கன்னா யூஸ் பண்றாங்க. முன்னாடி அப்படி கிடையாது, இப்போ வந்து வைக்கிறாங்க. அந்த ஃப்ளார் வந்து ஆடும்போதும் அப்படியே ரியலிஸ்டிக்கா தெரியணும் அப்படின்ட்டு. பட் நீங்க வந்து வீடியோல பார்க்கும்போது அந்த ஃப்ளார் மோஸ்ட்லி உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரியலாவே தெரிஞ்ச மாதிரி இருக்கும் வீடியோல பார்க்கும்போது. நீங்க நேர்ல பாத்தீங்க அப்படின்னா அது பஞ்சு கிளாத்ல, அப்புறம் வந்து நம்ம இந்த வேஸ்ட், இந்த கை துடைக்கிறது, அந்த அந்த அது பேர் என்னது, அந்த துடைக்கிறது அது பேர் என்னது டக்குன்னு நான் ஞாபகம் வர மாட்டேக்கே. அந்த இதுலதான் பேப்பர்ல தான் செய்யறாங்க.
டஸ்ட் பேப்பரா?
சரியா? அந்த பேப்பர்ல தான் வந்து கட் பண்ணி அதை வச்சு செய்யறாங்க. ஸோ அப்படியே பாக்குறதுக்கு அது பேப்பர் மாதிரி தான் இருக்கும். அது நம்மளுக்கு வந்து நேர்ல வச்சுட்டு போனா எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவோ வந்து நம்ம ஆடைகள், நகைகள் நிறைய சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசு வந்து நம்ம செலவு பண்றோம். அப்படி இருக்கும்போது ரேட்டு கூடனாலும் ஒரு 50 ரூபாய்க்கு கூட நாம பூ வாங்கி வைக்க முடியாம இல்லை. சரியா?
இல்ல இருக்காங்க அப்படின்னா, ஆனா அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பூவை வாங்கி வச்சதை நான் பார்க்கலப்பா. அதுவும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் விலையை பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம் நீங்க வாங்கி பல டைம் அலசி அலசி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆர்டிஃபிஷியல் விலை கூட தானே.
1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து விற்கிறாங்க. நான் சொல்றேன், பூ அப்படிங்கிறது வந்து வாசனைக்காகவும் நாம வச்சிருக்கும் போது அதை நம்மை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு ஈர்ப்பு வந்து கொடுக்கறதுக்காகவும் தான் பூ அணிதல் அப்படிங்கிறதே தவிர சும்மா அழகுக்காக அப்படின்னு மட்டும் கிடையாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பூ அப்படிங்கிறது அழகுக்காக அணிவது கிடையாது, சரியா? வாசமுள்ள மலருக்கு மட்டுமே மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகம். இப்போ வந்து நீங்க கல்யாணத்துக்கு வந்து அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணுவீங்களா சொல்லுங்க? கல்யாணத்தன்னைக்கு வந்து மாலைலாம் எவ்வளோ விலை இருக்கு? கல்யாண மாலை அப்படின்னா சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே 5000 ரூபாயில இருந்து அதுக்கு மேலே இன்னும் ரோஸு நிறைய விதவிதமாக கேட்டோம் அப்படின்னா 8, 10ன்னு எவ்வளோ ரேட்ல வந்து சொல்றாங்க. அப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு வந்து நம்ம போவோமா? கிடையாது. ஸோ அந்த இது வந்தது வந்துச்சு, அந்த பூவுக்கும் வந்து இது இல்லாம போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு மீட்டரை வந்து இவ்வளோன்னு வித்து அந்த சிறு விவசாயிகள், இதெல்லாம் வந்து பெரிய பெரிய லெவல்ல உள்ள தொழில் கிடையாது. அந்த ஒரு பூவை வந்து அவங்க பறிக்கிற கூலிக்கு கூட காணாது இந்த பூக்களை வந்து பறித்து மல்லி பிச்சு இதெல்லாமே பறித்து. ஸோ இந்த விலை அப்படிங்கிறது பார்க்கும்போது 4 பேர் கையில மாறி இடைத்தரகர்கள் லாஸ்டா பூ கடைக்கு வந்து நம்மளை சென்றடையும் பொழுது அந்த பூவினுடைய விலை வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கு. எப்போ ஃபெஸ்டிவல் டைம் மட்டும்தான். மற்ற டைம்ல நம்ம பார்த்தா நார்மலா 100 பூ 30 ரூபாய் அப்படி வாங்கணும் அப்படின்னா கெட்டினா 1000 பூ நம்மளுக்கு கிடைக்கும் தாராளமா. ஒரு தலைக்கு அப்படின்னா வாரம் பூரா டப்பால பாக்ஸ்ல அடைச்சு வச்சு நம்ம வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல தான் அவங்க வந்து ஒரு 10-100 ரூபாய் காசு வந்து பார்க்க முடியுமே தவிர ரெகுலரா வந்து யாரும் வந்து கிலோ 1000 ரூபாய் அப்படின்லாம் நம்ம சொல்லி பூ போட்டோம் அப்படின்னா யாருமே என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா வாங்க மாட்டார்கள். ஸோ பெரும்பாலும் தவிருங்கள் இந்த மாதிரியான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வைக்கிறத. ஓகேவா?
பெரும்பாலும் மக்களிடையே பூ வைக்கிற பழக்கமும் நாளடைவில் இல்லாமல் போயிட்டு கேட்டால் கலர்லாம் அடிக்காங்க, தலையில கலர் அடிச்சிருந்தாங்க, முடியை கட் பண்ணிட்டு வந்துருந்தாங்க.
ஆமா ஆமா, நிறைய பிள்ளைங்க எல்லாம் வந்து அச்சோ நீங்க அடி நீங்க உங்களுக்கு கன்ஃபார்ம் நண்பர்களே இவருக்கு.
ஒரு பூவை வைக்கிறதுக்கு விரட்டி விரட்டி வைக்க வேண்டியிருக்கு வீட்டை சுற்றி சுற்றி.
ஆமா, வெரைட்டி வெரைட்டி வெளுக்க தோணுது அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகள்லாம் வந்து மாடர்ன் ட்ரெஸ் போட்டா பூ வைக்க மாட்டேன், அந்த மாதிரி நிறைய வந்து கலாச்சாரம் மாறிட்டு. ஸோ கூடுமான வரைக்கும் நீ நண்பர்களே பானை வாங்குற இடத்துல பாத்தீங்கன்னா கூட்டத்தை பாத்தீங்களா?
இது
எங்க வீட்டுக்காரர் வந்து பானை வாங்குறதுக்காக நிக்காங்கோ. பானை அடுப்பு எல்லாமே இந்த இடம் வந்து நம்ம மண்பானையில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். என்ன இதுல இருக்கிறீங்களா?
புரிய.
பொங்கல் பர்ச்சேஸ் அமோகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கூட்டம் ரோடுகளில் வழிந்தோடி கொண்டிருக்கின்றன. காலையில் பொங்கல் பெருவிழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாட மக்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றனர். நாங்கள் எத்தனை மணிக்கு கிளம்பி வந்தோம்? ஒரு 3:30க்கு வந்தோம். இப்போ வந்து மணி 7:30 ஆகுது. 7:30 ஆகின்றது. நம்ம இன்னும் ஜாமான் வாங்கிட்டு இன்னும் வீடு திரும்பவில்லை. இன்னும் என்ன வாங்க வேண்டும்? கோலப்பொடி எல்லாம் வாங்கியாச்சு. எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் கோலப்பொடி இருக்குது, அதையும் போய் வாங்கணும். அப்புறமேட்டு என்ன வாங்கணும்? சரி, அவ்வளோதான். சரி, இப்போது நம்ம இந்த இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரியா? நாளைக்கு நம்ம எப்படி வந்து நம்ம ஆமாம், பனை ஓலை மெயின்.
பணம் ஓலை.
நம்ம வீட்டில் பனை இருக்குது. அந்த பனையிலேருந்து நம்ம ஓலை இருக்கான்னு பார்த்து அதை எடுத்துகிட்டு வர போகிறோம். சரியா? ஓகேவா? இதுதான் வந்து நம்ம பாப்பாவுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிற பட்டு பாவாடை நண்பர்களே. கோல்டன் கலரில் வயலட் கலர், தீப்பெட்டி கலர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? வயலட் கலரில் பட்டு பாவாடை வந்து எடுத்திருக்கேன். அவள் வரல, நான் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். டீ குடிக்கிறதுக்கு வந்து மணி 8 ஆக போகுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாப்பாவுக்கு எடுத்திருக்கிறேன் போட. இது ஃபுல் வியூ வந்து நீங்கள் வந்து நாளைக்கு இதுக்கு வந்து வயலட் கலரில் தாவாணி. சரியா? அந்த வயலட் கலரில் தாவாணி பார்த்துக்கோங்க. நாளைக்கு போடும்போது நீங்கள் வந்து இன்னுமே வந்து இதனை பற்றி சூப்பராக வந்து பார்த்துக்கோங்க. என்னுடைய புடவையும் சேம் இதே கலர் தான். இந்த கோல்டன் எல்லோ ப்ளஸ் இந்த வயலட் கலர் பார்டர் தான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து அவருக்கு வந்து காட்டவா எம்மா? அவருக்கு இங்கே பாருங்க, ரோம்ராஜ் வேஷ்டிகள் ஷர்ட்டுகள். அவங்களுக்கும் வந்து வயலட் கலரில் வந்து ஷர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து வேஷ்டி. சரியா? இதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கு. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்கு கலரில் வரும், கொஞ்சம் லைட் கலரில் வந்திருக்கு. ஓகேவா? அப்புறம் நண்பர்களே, இந்த 2 சாரீ வந்து நம்ம பக்கத்து வீட்டில் தெரிஞ்ச அக்கா அவங்களுக்கு வந்து ஒரு 2 ஆளுக்கு ஒரு சாரீ வந்து எடுத்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ இது அப்புறம் வந்து இன்னும் நிறைய நம்ம எல்லாமே வாங்கியாச்சு. பானைக்குன்னா என்ன நிறைய வாங்கியிருக்கோம் நம்ம புது ஐட்டம்ஸ் எல்லாம். அதை எல்லாத்தையுமே நாளைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோவில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணும்போது உங்களுக்காக நான் காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன். எல்லாரும் நல்லபடியாக பொங்கலை கொண்டாடுங்க.